கடைசியாக சொன்னேன். இதற்கு மாற்று வழி என்ன? வட்டில கை வச்சாம ஈக்கிறதுக்கு என்ன மாற்று வழிக்கு சமூகத்தில் ஹிஸ்டரியில வரலாறுல நாங்க பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து இதுவரைக்கும் மஸ்ஜிது நபவியில நடந்த பல ஹைராத்துகள்ல திட்டங்கள்ல ஒன்றுதான் சகோதரர்களே, பைத்துல் மால் என்ற ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு அது பிரபல்யம் இல்லாட்டியும் இன்றைக்கும் நல்லா சேர்ச் பண்ணி நாங்க பார்த்தோம்டா விளங்கும் ஹிஸ்டரியில அந்த பைத்துல் மாலுடைய திட்டங்கள் இன்றைக்கும் சவுதியில அந்த மஸ்ஜிது நபவியில அந்த பகுதிகளில் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். நாம் அரசாங்க ஒத்துழைப்போடு இப்ப இந்த வட்டிய இந்த லோனை மானக்கேடான செயற்பாடுகளை இல்லாமல் ஆக்குறதுக்கு மிக உறுதுணையாக உசாத்துணையாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் பைத்துல் மால். பைத்துல் மால்னா முதலாவது நாங்க என்னன்னு விளங்குவோம். பைத்துல் மால்னா என்ன தெரியுமா? இன்றைக்கு நாம பார்க்கிறோம் எங்க ஸ்ரீலங்கால பல பகுதிகள், கெண்டில, அதே மாதிரி கம்பல வெளம்பல பகுதிகள்ல, இங்கிட்டு நாங்க அப்படியே ஹபுத்தல இந்த பகுதிகளில் பார்த்தோம்னு சொன்னா பண்டாரவேல ஹபுத்தல சின்ன பகுதிகள், இந்த பகுதிகளில் கூட இந்த பைத்துல் மாலுடைய திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு அந்த ஒரு அதாவது பள்ளி நிர்வாகத்துடைய தலைமைக்கு கண்காணிப்புக்கு கீழால மூத்த மார்க்க அறிஞர்களுடைய வழிகாட்டல்களுக்கு கீழால இந்த பைத்துல் மாலுடைய திட்டங்கள் சக்சஸ் ஆக நல்ல முறையில நடந்து அதிகமான ஏரியாக்கள் இந்த வட்டியும் இல்லாமல் போய், வட்டியோட கொடுக்கல் வாங்கல் இல்லாம போய், பேங்கோட தொடர்பாடல்கள் இல்லாம போய், இந்த செக்குடைய தொடர்பாடல்கள் இல்லாம போயிட்டு, மோசமான மானக்கேடான செயற்பாடுகள் இல்லாமல் போன பல பகுதிகள்ல எங்கட நாட்டில் இந்த இலங்கையில நாங்க பார்க்கிறோம். வேற எங்கேயும் தேவையில்லை. பெயர்கள் இன்னும் குறிப்பிட்டு சொல்லலாம். அப்ப கண்ணியமானவர்களே, இந்த பைத்துல் மாலுடைய திட்டம் ஒவ்வொரு மஹல்லாக்கள் கட்டாயமாக உருவாக்கப்படும். சரி, பைத்துல் மால் என்ன? ஒரு கிட்டத்தட்ட நல்லா விளங்கிக்கோங்க. இன்னைக்கு நாங்க எல்லாம் எல்லாம் குழப்பி விளங்கிக்கிறோம். ஏன்னா பைத்துல் மால், பைத்துல் ஜக்காத் இவ்வளவுதான் தெரியும். கண்ணியமானவர்கள், இஸ்லாமிய நாடாக இருந்தா நல்லா விளங்கிக் கொள்ளணும். ஆறு விதமான கட்டங்களிலிருந்து பணம் சேகரிக்கப்பட்டு ஆறு விதமான மக்களுக்கு கொண்டு போய் இதை சேர்க்கிறதுடைய ஆகப்பெரிய திட்டம் தான் பைத்துல் மால்.
எங்கே எடுக்கணும்? ஆறு விதமான கூட்டத்தார்கள் வந்து எடுக்கணும். அது அப்படியே கொண்டு போய் எங்க சேர்க்கணும்? ஆறு விதமான கூட்டத்தார் சமூகத்தில் இருப்பாங்க, அங்க கொண்டு போயிட்டு சேர்க்கணும். இதை நாங்க ஜக்காத்துடைய அந்த எட்டு கூட்டம் அது சினோரு பகுதி நாங்க விளக்கணும். எல்லாத்துடைய சிந்தனைக்கு வாரது அந்த பைத்துல் ஜக்காத்தை இதை எட்டு கூட்டத்தார் இருக்கிறாங்களா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏற்ப அது வேற தலைப்பு. பைத்துல் மாலுக்கு கீழால வரக்கூடிய சின்ன ஒரு தலைப்பு தான் ஜக்காத்துல் அம்வாலு ஜக்காத். ஜக்காத்துடைய பணத்தை என்ன செய்கிறது, அதை எட்டு கூட்டத்தாருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்பது ஒரு தலைப்பு. சரி, இப்ப பாருங்க, இந்த பைத்துல் மாலுக்கு பணம் எங்கிருந்து சேர்க்கிறது அதான் தெளிவா விளங்கிக்கோங்க. இஸ்லாமிய நாடாக இருந்தா எப்படி சேர்க்கணும்னா அல் ஜிஸ்யா என்ற அடிப்படையில, அதாவது அந்நியர்கள் இருந்தா அவங்க மாசா மாதாந்தம் ஒரு தொகையை கட்டணும். இஸ்லாமிய நாடாக ஆட்சி இருக்கக்கூடிய நேரத்தில் கீழால் இருக்கக்கூடிய யகூதியர் நசாராக்கள் இருந்தா ஜிஸ்யான்ற ஒரு பகுதி ஒன்று இருக்கு. அந்த பணத்தை அப்படியே கொண்டு வைத்து வேற எங்கேயும் எடுக்கிறது இல்லை. அது இஸ்லாமிய நாடாக இருந்தா அந்த ஜிஸ்யாவுடைய பணத்தை அப்படியே பைத்துல் மால்ல சேர்ப்பாங்க. இது பைத்துல் மாலுக்கு சேர வேண்டிய பகுதி. ரெண்டாவது ஹுமுசுல் கனாயிம்னு சொல்லுவாங்க. எங்கட நாட்டில இந்த பகுதிகள் இல்ல, ரெண்டே ரெண்டு தான் எங்க நாட்டில் இருக்கு. சொல்ல போல விளங்கும் பின்னால் இன்ஷா அல்லாஹ். அதுல முதலாவது ரெண்டாவது பகுதி என்ன ஹுமுசுல் கனாயிம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா யுத்தத்துக்கு போயிட்டு நல்ல யுத்தம் வெற்றி சக்சஸ் வெற்றி பெற்றுட்டு வாரோம்னு சொன்னா இப்ப ஒரு யுத்தத்துல கிடைச்ச பொருட்கள் இருக்கு. இந்த பொருட்களை என்ன செய்யணும்னு சொன்னா அந்த மக்கள் அஞ்சாக பிரிச்சு அதுல ஒரு பகுதியை பைத்துல் மாலுக்கு கொடுக்கணும். எவ்வளவு பேர் போவாங்க யுத்தம் வெற்றி பெற்றுட்டு சொன்னா அதுல அஞ்சா பிரிச்சு ஒரு பகுதியை பைத்துல் மால கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப பைத்துல் மாலுக்கு அந்த பகுதி ஒரு யுத்தம் நடந்து முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைச்சிட்டு சொன்னா அந்த பகுதியில அஞ்சுல ஒரு பகுதி பைத்துல் மாலுக்கு சேர்க்கணும். இது பைத்துல் மாலுக்கு சேர வேண்டிய பகுதி. சரியா? அது எங்க நாட்டில் இருக்கா? எங்க நாட்டில் இருக்கு. இன்னொரு பகுதி என்ன தெரியுமா? இஸ்லாமிய நாடாக இருந்தா சொல்லுவாங்க அல் மஸ்ரூஃபாத்து துவலியா. அதாவது இஸ்லாமிய நாட்டிலிருந்து பைத்துல் மாலுக்கு மாதாந்தம் ஒரு பகுதி கட்டாயமாக கொடுக்கப்படும். இன்றைக்கு அந்த பட்ஜெட் பாஸ் ஆகி எப்படிய வார மாதிரி அது இஸ்லாமிய நாடாக இருந்தால் அது அப்படியே என்ன செய்யப்படும் சொன்னா அது அரசருடைய ஹலீஃபாவுடைய தலைமைத்துவத்துக்கு கீழால அது அப்படியே என்ன செய்யப்படும் சொன்னா அந்த பணம் பைத்துல் மால்ல சேர்க்கப்பட்டு அது தகுதியானவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். இதெல்லாம் மூணாவது கட்டம்.
சரி, நாலாவது கட்டம் இதுதான் எங்க நாட்டில் இருக்கக்கூடிய அடுத்த கட்டம் எல்லாம் எங்க நாட்டில் இருக்கு. அம்பாலு ஜகாத், ஜகாத்துடைய பணங்கள். இப்ப எங்கட ஊர்ல எட்நூத்தி ஐம்பது குடும்பம் இருக்கிறாங்கடா, நாங்க முதலாவது ஒரு சேர்த்து பண்ணணும் என்ன தெரியுமா? ஜகாத் கொடுக்கக்கூடிய தகுதியானவங்க எவ்வளவு பேர், எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை குடும்பம் இருக்கு. ஒரு ஜகாத்துடைய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தா இது ஆக முக்கியம். அது பட்டியல் போடப்பட்டு அவங்கள தனிப்பட்ட முறையில் சந்திக்கப்பட்டு அதற்குண்டான நிறைய ரூல்ஸஸ், அதாவது மார்க்க அடிப்படையில திட்டங்கள் இருக்கு. அதை எடுக்கணும், அதை எட்டு கூட்டத்தாருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதை நான் ஆரம்பத்தில் சொன்னேன். அது.